அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுடைய பேர் அறம்வளர்த்த அம்மன். கிட்டத்தட்ட வந்து ஐயாயிரம் வருஷம் பழமையான அந்த திருக்கோயில் மகாபாரத காலத்தோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பஞ்ச பாண்டவர்களும் வந்து வனவாசம் வந்தவர் இருப்பாரு. அவங்க வந்து இங்கே பேரூர் நாட்டை வந்து அடைஞ்சிட்டு அங்கே இறைவனை வழிபட்டுட்டு திரும்ப இங்கே வந்து இந்த வழியா வந்து போய் போகும்போது இந்த இடத்துல வந்து இலந்த மரத்துக்கடியில் உட்கார்ந்ததா சொல்றாங்க. அங்கே வந்து அம்மன் வந்து இவங்களுக்கு வந்து காட்சி கொடுத்து அறத்தை நிலைநாட்டு அப்படின்னு சொல்லி சொன்னதா வரலாறு. அதனாலதான் அம்மனுடைய பேர் அறம் வளர்த்த அம்மன்னு பேருங்க. காளியம்மன் தான் ஊர்ல மிகப்பெரிய பழமையான காளியம்மனுக்கெல்லாம் காளியம்மன் மட்டும்தான் பேர் இருக்கும். மிக சிறப்பு வாய்ந்த அம்மன்களுக்கு மட்டும்தான் காளியம்மனா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேர்கள் வச்சிருப்பாங்க. வெட்டுடைய காளி, அதே போல வந்து பாத்தீங்கன்னா அங்காளம்மன், வாங்காளம்மன் அப்படின்னு வச்சிருப்பாங்க. அந்த வகையில இங்க அம்மனுக்கு பேர் வந்து அறம் வளர்த்த அம்மன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இங்க அம்மனுடைய சிறப்பு என்னன்னா, ஒவ்வொரு வருஷம் வந்து நமக்காக வேண்டி, உலக மக்களுக்காக வேண்டி அம்மன் வந்து எட்டு நாள் வந்து பச்சை பட்டினி விரதம் வந்து இருப்பாங்க. அதனுடைய தொடக்க நிகழ்வு வந்து சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி ஆரம்பிச்சு எட்டு நாட்கள் வந்து அவங்க வந்து விரதம் இருப்பாங்க. அதனுடைய நிகழ்வா வந்து பக்தர்கள் வந்து அவங்களுடைய கையாலேயே வந்து கருவறையில் இருக்கிற அம்மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பால், இளநீர், தண்ணீர் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் செய்து தங்களுடைய குறைகளை வந்து சொல்லிட்டு வருவாங்க. அதன் பின்னர் எட்டு நாள் கழிச்சு வந்து அம்மனுடைய விரதம் முடிஞ்ச உடனே அம்மனுக்கு பூச்சொரிதல் விழா வந்து நடக்கும். அதற்கப்புறம் வருகின்ற செவ்வாய்க்கிழமை வந்து அம்மனுக்கு வந்து திருக்கொடி ஏற்றி மாலை நேரத்தில் வந்து அக்னி கம்பம் நடப்பட்டு திருவிழா வந்து பத்து நாட்கள் வந்து மிக சிறப்பு சீரும் சிறப்புமாக நடைபெறும். அதில் முக்கிய நிகழ்வாக வந்து பாத்தீங்கன்னா சக்தி கரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஊர்வலம் வந்து மாலை அம்மனுக்கு வந்து திருக்கல்யாண வைபவம் வந்து நடைபெறும். இது ரொம்ப சிறப்பு வாய்ந்தா இருக்கும். எங்கெங்கேயோ இருந்து மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய வேண்டுதலுக்காக இங்க வந்து இது பண்ணுவாங்க. இங்க அம்மனுடைய சிறப்பே என்ன அப்படின்னு கேட்டா, இங்க வந்து வேண்டவங்களுக்கு திருமண பாக்கியமும் அதே போல குழந்தை பாக்கியம் வந்து பாத்தீங்கன்னா வெகு விரைவில் வந்து கிடைக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பேர் இல்லாதவங்க வந்து இங்க வந்து தொட்டில் கட்டி இந்த மரத்துல இருக்கிற இலைகளை வந்து பறிச்சு சாப்பிடும் போது அவங்களுக்கு வந்து கட்டாயமா வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே போல இங்க கண்கூடான உண்மை அதெல்லாமே. அதே போல திருமண பேர் ஆகாதவங்களுக்கு இந்த மாதிரி மஞ்சள் கயிறுல வந்து இப்ப அம்மனுடைய பாத்துல வச்சு மஞ்சள் கயிறு வந்து கட்டுவாங்க. அவங்களுக்கு கூடிய விரைவில் வந்து திருமணம் கைகூடும் அப்படிங்கிறது ஒரு சிறப்புங்க. அதுதான் இது திருக்கோயிலோடைய இது. அது மட்டும் இல்லாம இங்க அம்மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து சிவபெருமானுடைய பார்வையிலே வந்து இருக்கிறாங்க. அதனால அம்மன் வந்து நித்திய கல்யாணியா வந்து போற்றப்படுறாங்க.
அம்மனுடைய உருவமே வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தோட ஒரு கால் மேலே தூக்கி ஒரு கால் கீழே நிறுத்தி எட்டு திருக்கரத்தோட வந்து காட்சி தர்றாங்க. இது ரொம்ப என்ன சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த திருக்கோயிலுடைய நிர்வாகிகள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் சீரு சிறப்புமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருக்கோயிலை நிர்வகிச்சு இங்கே வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் தேவையான வசதிகளை வந்து செய்து கொடுத்து எல்லாம் வந்து சிறப்பாக பணியாற்றிட்டு வர்றாங்க. இது வந்து கோயிலுக்கு வந்து மேலும் வளர்ச்சியை வந்து ஏற்படுத்துது. இங்கே மக்களுக்கு வந்து வருகின்ற குறைகள் எல்லாம் தீர்ந்து போகிறதுனால மக்களுடைய பங்களிப்பு வந்து முக்கியமாக இருக்குது. பக்தர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே வந்து நிவர்த்தி அடைகிறதா வந்து இப்போ வரைக்குமே வந்து சொல்லிட்டு வர்றாங்க. இதெல்லாமே நம்ம வந்து காணக்கூடிய உண்மையாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அறிய முடியுது. நன்றி. இந்த திருக்கோயிலுடைய இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் குனியமுத்தூரில் வந்து இது அம்மன் கோயில் பிரதான சாலையில் வந்து இந்த திருக்கோயில் வந்து அமைஞ்சிருக்குது. கொங்கு நாட்டுடைய இரண்டாவது சக்தி பீடமாக வந்து இது போற்றப்படுதுங்க.